வெண்மை நிறம், நெற்றியில் நிலா வடிவ குங்கும பொட்டு என எப்போதும் இதழோரம் அளவுடனான புன்னகை, எல்லோரிடமும் எளிதில் பழகக்கூடிய குணம் என்று எங்கள் பாட்டி எங்களுக்கு, எங்கள் குடும்பத்துக்கு முன்னத்தி ஏறாக சர்வ செல்வங்களையும் உள்ளடக்கிய மகாலட்சுமியாக இருந்தார். புதுக்கோட்டை மாவட்டம் கருக்காகுறிச்சி கீழத்தெருவில் பிறந்து வளர்ந்த எங்கள் பாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் எங்களது தாத்தாவும் அன்றைய காங்கிரஸ் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட முக்கிய தலைவர்களில் ஒருவரான எஸ் சி சுவாமிநாதன் அவர்களை கரம் பிடித்தார். தாத்தாவை கம்பீரமாகத்தான் சிறுவயதிலிருந்து பார்த்து வந்திருக்கிறோம். அந்த கம்பீரத்துக்கு பின்னால் இருந்தவர் எங்கள் பாட்டி. புதுக்கோட்டையில் நிஜாம் காலனியில் குடியிருந்த போது அந்த பகுதியையே தன் அன்பால் நிறைத்து வைத்திருந்தார். தாத்தா புதுக்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரானதற்கு பக்கபலமாக இருந்தார். யார் வீட்டிற்கு வந்தாலும் சாப்பிட்டால் மட்டுமே அவர்களை திருப்பி அனுப்பும் பேரன்புக்கு சொந்தக்காரராக இருந்தார் எங்கள் பாட்டி. சட்டமன்ற உறுப்பினரின் மனைவியாக ஆனபோதும் பாட்டி அதே எளிமையோடும் அவருக்கே உரிய சமையல், வீட்டு நிர்வாகம், வருவோரை வாஞ்சையோடு கவனிப்பது என தன் இயல்பு எதையும் மாற்றிக்கொள்ளாமல் இன்னும் கூடுதல் வேலைகளோடும் கவனத்தோடும் தொடர்ந்தார். பேரப்பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் பிறந்தபோதும் எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கியதோடு அனைவரையும் சமமாக பாவித்து எப்போதும் பாசத்தை அள்ளி கொடுப்பார். உதவி கேட்டு வருவோருக்கு உதவி செய்வதாகட்டும், ஆதரவின்றி தவிப்பவருக்கு ஆதரவு தருவதாகட்டும் பாட்டி எப்போதும் சிறிது கூட தயங்காமல் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவார். பாட்டியின் கையால் சமைத்தவைகளை சாப்பிட்டவர்களுக்கு ருசியின் அர்த்தம் அறிந்திருப்பார்கள். நாங்களும் அப்படித்தான் ருசி அறிந்தோம். பிறர் மீதான கருணை அறிந்தோம். அதிர்வுகளை ஏற்படுத்தாமலேயே அன்பினால் பிறரின் நினைவுகளை ஆட்கொள்ளும் யுக்தியை எங்கள் பாட்டியிடமே அறிந்தோம். உறவுகள் திருமணம், ஊர்க்காரர்கள் திருமணம் என எல்லாவற்றையும் முன்னின்று நடத்தி வைப்பதோடு உறவுகளின் பலத்தையும் குடும்பத்தின் ஒற்றுமையையும் பாதுகாப்பதில் அதிகம் கவனம் செலுத்துவார். தாத்தா பரபரப்பாக அரசியலில் இருந்த காலகட்டத்திலும் சரி, உடல்நிலை சரியின்றி தாத்தா தளர்வான காலகட்டத்திலும் சரி, தாத்தாவின் ஆதர்சமாய் அவரின் இரு கண்களாய் பாட்டியே நிறைந்திருந்தார். தாத்தாவிற்கான அத்தனையையும் பார்த்து பார்த்து கண்ணும் கருத்துமாய் செய்த நீங்கள் தாத்தாவோடு இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே பாட்டி. எங்களோடும் தான். எங்கள் பாட்டி ஒரு மகளாக, சகோதரியாக, மனைவியாக, பாட்டியாக என ஒரு பெண் பிறப்பின் எல்லா பரிணாமங்களிலும் தனக்கான இடத்தை, தேவையை பேரன்போடு முழுமையாக செய்திருக்கிறார். எங்களுடைய நெருக்கடியான காலகட்டத்தில் எங்களோடு துணை நின்றவர்.
உடல் நலமின்றி இருந்த இந்த நாட்களில் அவருடைய கடைசி காலகட்டங்கள் ரணமானவை. அவரது பேரக்குழந்தைகளாகிய நாங்கள் பாட்டி பாட்டி என்று பேரதிர்வுடன் ஓலமிட, அவரது இறுதி நிமிடங்களில் எங்கள் கதறல்களுக்கும் உதறல்களுக்கும் இடையே அவரது கைகள் எங்களை இறுக பற்றியிருந்தன. அந்த இறுகிய பற்றுதல் இனியும் எங்களை வழிநடத்துவதற்கான சத்திய வாக்கு. இந்த மண்ணை விட்டு மறையவில்லை எங்கள் பாட்டி. எங்களுக்குள் விதைக்கப்பட்டிருக்கிறார். அது வாழையடி வாழையாக தலைமுறைகளை கடந்து எங்களுக்குள் ஒருவராக எங்களோடு எங்கள் குடும்பத்தின் அங்கமாக சுவாசமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். உங்களுடைய எல்லா பருவ வயதையும் கடந்திருக்கிறீர்கள். அதற்கான ஏற்ற இறக்கங்களை பார்த்து விட்டீர்கள். உங்களுக்கான வாழ்வு ஒன்று இருந்திருக்கும் தானே, அதனை வாழ்ந்தீர்களா பாட்டி? ஒரு பெண்ணாக மட்டுமல்ல, உங்கள் பேத்தி பேரன்களாகிய நாங்கள் இந்த கேள்வியை உங்களிடம் கேட்க தோன்கின்றது பாட்டி. ஓய்வறியாத நீங்கள் இப்போது உங்களுக்காக ஓய்வெடுங்கள் பாட்டி. உங்களுக்கான உலகம் நாங்கள்தான். எங்களது உலகில் நீங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருப்பீர்கள் பாட்டி. இறுதி நிமிடங்களில் கூட உங்களது கவலை நாங்கள்தான். தாத்தாவை நாங்கள் பத்திரமாக பார்த்து கொள்கிறோம் பாட்டி. எங்கள் செல்ல பாட்டிக்கு பேத்தி மற்றும் பேரனாகிய நாங்கள் தரும் ஆத்மார்த்தமான முத்தங்கள் பாட்டி. இப்படிக்கு காருண்யா, விக்கி, விஷ்ணு, பாலா, ஜின்னா, மகா, ரசி, சிவா, ஸ்ரீதர்.